ஓம் சரவண ஜோதிகே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. தர்ம பலம் கொண்ட அரங்கனே, தவசியாய் வாழும் தேசிகனே, பெருமை மிக்க சான்றோர் பெருமக்களை புண்ணிய பலம் கூட்டி ஞானிகளாகவே மாற்ற மாற்றவே அவதாரம் புரிந்த மா தவசியே ஆறுமுக அரங்கனே, ஆற்றல் பட உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் மூணாம் நாள் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் உன் சக்தி வையகத்தில் வள்ளல் தன்மையாக மாறி பெருமைப்பட பல்வேறு கிளைகளாக பேருலகம் எங்கும் அன்னதான சேவையாக ஆகவே உருமாறி உலகமெங்கும் ஆற்றலாக வளம் வர வருகவே அரங்கன் சக்தி வையகம் ஏற்று இனிதே மாற்றம் மாற்றம் அதும் ஞானயுகம் மாற்றமாக ஞான பண்டிதன் யான் இறங்கி அருளும் ஞான தலைமை கொண்ட ஞான ஆட்சி காலமாகவும் மாற்றம் காணும் சடுதி என்பேன் என்கவே அற்புதத்தை நிகழ்த்த இந்த எளிமையான வல்லமையான அவதாரம் பெருமை கொண்டு அரங்கன் எடுத்திருக்க பூவுலகோர் அறிந்து தெளிந்து புரிந்து ஓங்கார குடில் நோக்கி வந்தாள் வந்தால் இந்த அதிசயம் நடக்கும். வையகத்தார் வணங்கி அரங்கன் திருவடி பணிந்தால் வருவோருக்கெல்லாம் இனி பிறவாத பெரும்பேறு சித்திக்கும். ஆகவே அரங்கன் உண்மை நெறியை அகிலத்தார் ஏற்றால் வரங்களாக மாறி உலகோருக்கு அழியாமையும் உறுதியாகும். வழங்கிய ஆறுமுகனார் என் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.